வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். சபரிமலை ஐயப்பனை பத்தி நாம பல உண்மைகளை தேடி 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 கண்டறிஞ்சிட்டு இருக்கோம். இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலளிக்கிற படலமா சபரிமலை சன்னிதானத்துல மேல் சாந்தியா இருந்த அனிஷ் நம்பூதிரி அவர்கள்கிட்ட தான் நாம கேள்விகளை தொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில அவர்கிட்ட இந்த முறையும் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு கொடுத்த பதில்களை தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். சபரிமலை பிரசாதமா அரவண பாயாசமும் அப்பமும் வழங்கப்படுதுல, இது எதுக்காக?
ശബരിമലയിലെ ഗുരുവായൂർ പാൽപ്പായസം, കൊട്ടാരക്കരയിലെ ഉണ്ണിയപ്പം, അതേമാതിരി അയ്യപ്പ സ്വാമിയോட ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ട വഴിപാട് சொன்னால் அரவண பாயசம், அப்ப நிவேத்தியம், அப்புறம் பானகம். இது மூணும் தான் அங்கே பிரதானமாக கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள்.
ஐயப்ப பக்தர்கள் ஏழை எளிய மக்களுக்காக, இந்த முடியாம இருக்கிறவங்களுக்காக ஐயப்ப பக்தர்கள் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அது ஐயனை எந்த அளவுக்கு மனசை குளிர வைக்கும்?
பக்தர்கள்னாலே நன்மை உள்ளவங்கள், நன்மை காரியங்கள் செய்யணும். அப்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சேவனம், மாதவ சேவா, மானவ சேவா, மாதவ சேவான்னு சொல்லும். மற்ற மனிதர்கள் கூட சேவை செய்யும்போது தான் அது பகவானோடு சேவையாக மாறுது. அப்போது கண்டிப்பாக விரதத்தோட ஒரு பாகம்தான் ஏதாவது தானம் பண்ணுறது. ஐயப்பன்மார் ஐயப்பனுக்கு கொடுக்கக்கூடிய மிக சிறித சேவனம் என்னன்னா அன்னதானம் தான். அன்னதானம் க சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சா எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக போகும். அப்போது ஐயப்பன்மார்களும் விரதமாக இருக்கிறாங்க. ஐயப்பன்மார்களுக்கு வீட்டில் சில சமயத்தை சாப்பிட முடியாது, ஹோட்டலில் போக முடியாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மிக சிறந்த தானம் அந்த ஐயப்பனுக்கு அன்னதானம் கொடுக்கறது தான். அது அன்னதான பிரபுவாய ஐயப்பனுக்கு வேறொரு ஐயப்பன் அன்னதானம் கொடுக்கறதுல அனுகிரகம் கிடைக்கின்ற நம்பிக்கை தான்.
சபரிமலை சன்னிதானத்துக்கான மேல் சாந்தி எப்படி தேர்வு பண்ணப்படுறாங்க?
சபரிமலை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் ஒரு மேல்சாந்தி, ஒரு மாளிகைப்புறம் மேல்சாந்தி, ரெண்டு மேல்சாந்திமாரை செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் க்ரிட்டீரியாஸ் எல்லாம் இருக்குது. அது என்னன்னா ஒரு ப பதினஞ்சு வருஷத்தில் பத்து வருஷம் ஒரு பெரிய கோவிலில் மேல்சாந்தியாக இருந்திருக்கணும், வேத பூஜாதி காரியங்கள் படிச்சிருக்கணும், டென்த்து பாஸ் ஆகிருக்கணும், ஹெல்த் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து செக்கப் பண்ணால் சர்டிஃபிகேட் வாங்கணும், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எந்த விதமான கேஸும் இல்லைன்னா சர்டிஃபிகேட்டு, ஒரு பத்து பன்னெண்டு சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணிருச்சுன்னா அது அது அந்த அபேட்சையில் வச்சு விஜிலன்ஸ் என்கொயரி வரும். விஜிலன்ஸ் என்கொயரியும் பாஸ் பண்ணிருச்சுன்னா தான் இன்டர்வியூக்கு கூப்பிடும். இன்டர்வியூ பாஸ் பண்ணிருச்சுன்னா ஆദ്യ ஒரு பதினஞ்சு ரேங்கு இருபது ரேங்கு வரைக்கும் போடுவாங்க. அந்த இருபது ரேங்கு கிடச்ச ஆளுகளை ஒரு குடத்தில் இருபது பேரும், இந்த வேறொரு குடத்தில் ஒரு பிளாங்கும் இல்லை ஒரு மேல்சாந்தின்னு எழுதுனது பாக்கி பத்தொன்பது பிளாங்கும் போடுவாங்க. இது ரெண்டுமே சபரிமலை ஐயப்ப சுவாமிகிட்டையும் மாளிகைப்புறத்து அம்மாக்கிட்டையும் வச்சு பூஜை பண்ணி பந்தளம் கொட்டாரத்திலிருந்து ஐயப்ப சுவாமிக்கு நறுக்கெடுக்கிறதுக்காக ஒரு சின்ன மணிகண்டன் வரும். மாளிகைப்புறத்தம்மாவுக்கு சின்ன மாளிகை மாளிகைப்புறத்தம்மாவும் பந்தளம் கொட்டாரத்திலிருந்து வரும். இதில் ஒரு இதெடுத்து கொடுக்கும்போது திறந்து வாய்க்கும்போது இங்கത്തെ அடுத்த குடத்திலிருந்து எடுக்கும்போது பிளாங்க் வந்தால் மாற்றும். அந்த ஒரு மேல்சாந்தின்ற குறிப்பும் இந்த பேரும் வந்தால் அவர் தான் மேல்சாந்தி. அந்த மாதிரி ரெண்டு குடத்துல தான் அது வச்சு எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் மேல்சாந்தி செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் ஒரு வருஷம் புறப்படா மேல்சாந்தின்னு சொல்லும். ஒரு வருஷ காலம் நம்ம மலையை விட்டு வெளியில ஒன்றும் போக மாட்டோம். சபரிமலை மேல்சாந்தி ஒரு தடவை பம்பை வரைக்கும் ஆறாட்டுக்கு கூட போகும். மாளிகைப்புறம் மேல்சாந்தி அது கூட போகாமல் அங்கே தான் தாமசித்து அடுத்த மேல்சாந்தி வந்து சார்ஜ் ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இறங்கும். அது வரைக்கும் புறப்படா மேல்சாந்திமார்களும் ரெண்டு பேரும்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலோட புனிதத்தை பாதுகாக்கிற பொறுப்பு எந்தெந்த வம்சத்தினர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு?
இப்போ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்க்குறது கேரளா கவர்மெண்ட்டு, தேவசம் போர்டு ரெண்டும் தான் பார்க்குது. சரித்திரபரமான காரணங்களால் பந்தளம் கொட்டாரத்திலிருந்து இந்த திருவாபரணம் கொண்டு வர்றது, நடைய சாத்தினதுக்கு பிறகு தாக்கோல் அவங்க வாங்கி அடுத்த வருஷம் நடத்தக்கூடிய வேண்டிய ஒரு பைசா மேல்சாந்திக்கு கொடுக்கும். அது மாதிரி இந்த ஆச்சாரங்களெல்லாம் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிட்டு போகுது. ஆனால் எல்லாத்தோடையுமே வந்து பரமாதிகாரம் வந்து தேவசம் போர்டுக்கும் தந்திரிக்கும் மட்டும்தான். அது அந்த காலத்திலிருந்து அந்த பந்தளம் கொட்டாரம், திருவிதாங்கூர் ராஜவம்சம் அவங்களெல்லாம் சேர்ந்து அந்த காலத்திலிருந்தே ஒரு தலைமுறை தலைமுறையாக செய்துட்டு வந்தது. அது யார் தீர்மானிச்சான்றதை பற்றி கரெக்டாக தெரியாது. ஆனால் இத்தனை வருஷமாக பாரம்பரியமாக பார்த்து பார்த்து எல்லாருமே கைமாறி கைமாறிட்டு தான் இப்போ செய்துட்டு இருக்காங்க.
சபரிமலையில மணிகண்ட சாமி கட்டுற அந்த மணி இருக்குல்ல, இது எப்படியாவது கொண்டு வந்து வீட்டுல வைக்கணும்னு சொல்லிட்டு பல பேரும் முயல்வாங்க பாத்தீங்களா? இது சரியா? சபரிமலையிலிருந்து மணிகண்ட சுவாமி கட்டுற அந்த மணியை வீட்டுல கொண்டு வந்து வைக்கிறது நல்ல விஷயமா? முதல்ல
சில ஆளுகளை ஒரு பிரார்த்தனையால் அங்கே கொண்டு கெட்டும்போது அது பிடுங்கி வந்து வீட்டில் கொண்டு வச்சு பிரார்த்தனை முடித்து திருப்பி கொண்டு கட்டுறதாக நிறைய நடக்கிறதுண்டும். ஆனால் க்ஷேத்திர தேவசம் பொருட்கள் எதுவுமே யாரும் வீட்டில் கொண்டு போகிறது அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
ஐயப்பனை எதுக்காக சாஸ்தா அப்படின்னு அழைக்கிறாங்க? ஒட்டுமொத்தமா எத்தனை வகையான சாஸ்தாக்கள் இருக்காங்க?
சாஸ்தா அஷ்டசாஸ்தாக்கள் தான் இருக்குது. சாஸ்தாவோட அவதாரம் தான் ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமியோட மூலம் வந்து சாஸ்தாவு, சாஸ்தாவோட அவதாரம் ஐயப்ப சுவாமி. அப்போது அந்த பதினொன்றாம் நூற்றாண்டில் ജീവിച്ച് വളർന്നു വന്ന ഒരു ബാലകനാണ് ബാലനാണ് അയ്യപ്പസ്വാമി. അത് ആ അയ്യപ്പസ്വാമി ധർമ്മശാസ്താവിൻ്റെ അംശമായിരുന്നു, ചൈതന്യം ആയിരുന്നു.
பதினெட்டு படிகளை ஏறி முடிச்ச பிற்பாடு ஐயப்பனை தரிசிக்கிற அந்த வாய்ப்பு கிடைக்குதுல்ல, அந்த நேரத்துல ஐயன் கிட்ட ஒரே ஒரு வரத்தை மட்டும்தான் கேட்டு பெற முடியும்னு சொல்லப்படுதுல, அது எந்த அளவுக்கு உண்மை?
அப்படி இல்லை, ஆளுகளை பதினெட்டு படி மேலே ஏறினதுக்கு அப்புறம் பிரார்த்தனை பண்ணிருச்சுன்னா அதுக்கு அப்போ அந்த டைமில் வரம் கேட்கலான்னு சொல்கிறாங்க. ஐயப்ப சுவாமியோட ஒரு தரிசனம், ஒரு கண்ணு திறந்து பார்த்தாலே எல்லா வரவும் அதில் இருக்குது. இனி அதுக்கு மேலே வேறு வர என்ன?
ஐயப்பன் மணிகண்டன் இவர் இங்க வாழ்ந்தாரு அப்படின்றத நிரூபிப்பதற்கான வரலாற்று குறிப்பு எதுவுமே இல்லாம இருக்குல்ல, இது எப்படி?
பந்தளம் கொட்டாரத்தில் ஐயப்பன் வாழ்ந்ததுக்கான கதைகள், ஐதீகம் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் சீரப்பஞ்சிறையில் ஐயப்பன் உடுத்த அந்த வாள், அதே மாதிரி அந்த பட்டு வஸ்திரம் அதெல்லாம் அவங்க கையிலும் இருக்காங்க. இது இப்போ ஐயப்ப சுவாமியிடம் சொல்லிட்டு தான் நாங்களெல்லாம் அது பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கு சரியான ஒரு இது எதுன்னு எனக்கு தெரியாது.
சபரிமலை சீசனுக்கு அடுத்தபடியா எப்பவெல்லாம் கோயில் நடை திறந்திருக்கும்?
மண்டல மகர விளக்கு அறுபத்தி அஞ்சு நாள் இப்போ திறந்து இருக்கும். அதுக்கப்புறம் மலையாள மாதத்தில் லாஸ்ட் டே ஈவினிங் கோவில் திறக்கும். அன்னைக்கு ஸ்பெஷல் பூஜைகள் எதுவும் இல்லை. அடுத்த நாள் மலையாள மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் கோவில் திறந்து இப்போ எல்லா பூஜையும் நடக்கும். அஞ்சு நாளுக்கு அப்புறம் அடைச்சிடும். அப்புறம் ஓணம் பண்டிகை, விஷு, உற்சவம் அந்த டைம்லெல்லாம் ஒரு எட்டு பத்து நாள் அஞ்சு நாளெல்லாம் திறந்து இருக்கும். எல்லா மாதத்துலேயும் first five days opening.
Sabarimala சுவாமி ஐயப்பனை சில பேர் கேலி கிண்டல் பண்ணிலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சமீப காலமா. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
அதான் ஐயப்பனை பற்றின்னு மட்டும் இல்லை, யாரை பற்றி வேணால் கிண்டல் பண்ணலாமே. அப்போ ஐயப்ப சுவாமியை பற்றியும் பழனி ஆண்டவனை பற்றியும் திருப்பதி வெங்கடாஜலபதியை பற்றியும் எல்லாம் தேவையில்லாதது சொல்லக்கூடிய ஆளுகள் இருக்குது. அது அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், அது வேறு பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் அது பக்தர்களுக்கு விஷமம் வந்துருச்சுன்னா அந்த விஷமம் அவங்களுக்கு சாபமாய் வந்து பலிச்சிடும். ஐயப்ப சுவாமியை சொன்னாலும் திருப்பதி பகவானை சொன்னாலும் அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நீங்கள் என்ன வேணால் நீங்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் திருப்பி கொடுக்கும். பக்தியால் ஐயப்பனுக்கு மனசு சமர்ப்பணம் பண்ணும்போது ஐயப்ப சுவாமி திருப்பி அனுகிரகம் கொடுக்கும். நீங்கள் ஏதாவது தப்பு வார்த்தை அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொன்னாலும் உங்கள் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் அது பக்தர்கள் கேட்டு பக்தர்களுக்கு விஷமம் வந்துருச்சுன்னா அது ஒரு சாபமாக வந்துடும். அந்த சாபம் யாராலையும் மாற்றவும் முடியாது.
மாதவிடாய் ஏற்படுற பெண்களை சபரிமலை சன்னிதானத்துக்குள்ள விடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பத்தி தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அது நாற்பத்தி ஒன்று நாள் விரதம்னு சொல்லும்போது நாற்பத்தி ஒன்று நாளுக்குள்ள இந்த லேடிஸு இந்த பிரத்யேகமான ஏஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த விரதம் கடைபிடிச்சு வர முடியாது. அதனால பத்து வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் ஒரு நியந்திரணம். அது எப்படின்னா ஒரு நியந்திரணம் தான் சொல்லும். இப்போது என்னோட வீட்டில் வந்து என்னை பார்க்கணும் என்றால் என்னோட பர்மிஷன் வேணும். அது மாதிரி ஐயப்ப சுவாமியை அந்த ஒரு டைமில் வந்து பார்க்குறதுக்கு அந்த விரதம் பிடிக்க முடியாததுனால அது வேண்டான்னு சொல்லியிருக்கு. அவ்வளோதான்.
சபரிமலை கோயிலுக்கு வர்ற பக்தர்கள்லாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
நாற்பத்தி ஒன்று நாள் விரதம் பிடிச்சு தான் வரணும். வரும்போது எந்த காரணவசாலும் பிளாஸ்டிக் கொண்டு வராதீங்க.
குருசுவாமிமார் சொல்கிறதும் தேவசம் போர்டு சொல்கிறதும் தந்திரி சொல்கிறதும் அதேபடி பார்த்து போங்கோ. போலீஸ்காரங்களுக்கும் எல்லாருக்குமே அதை நடத்தி கொண்டு போகிறதுக்கான சுமதலைகள் கொடுத்துருக்கு. அப்போ அவங்களோட எல்லா ஆர்டரும் அவங்க சொல்கிற எல்லா காரியங்களும் பாலித்து மெதுவாக வந்து தரிசனம் பண்ணி மெதுவாக திருப்பி போங்கோ. யாரையும் கூப்பிட்டு ரெக்கமெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வேறு ஆளுகளை கூப்பிட்டுட்டு இன்னும் போக வேண்டாம். நாற்பத்தி ஒன்று நாள் விரதம் எடுத்த நீங்கள் ஐயப்பனில் ஐயப்பன் மாறாக போங்கோ. ஐயப்பன் கூட இருந்து தரிசனம் பார்த்து ஐயப்பன் உங்களையும் திருப்பி பார்க்கும். அதே மாதிரி போயிட்டு வாங்கோ. எஸ்பெஷலி தரிசனம் அதே மாதிரி ஆளுகளை கூப்பிட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஆளுகள் இருக்குன்னு சொல்லி அங்கே போகாமல் ஐயப்பன் உங்களை பார்க்கணுன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் போகணும், தவம் பிடிச்சி தான் போகணும், விரதம் பிடிச்சி தான் போகணும். அது நல்லபடியாக போயிட்டு வாங்க. சபரிமலை நம்ம போனாலும் ஐயப்பன் சந்நிதி பூ பூங்காவனம் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அந்த பூ பூங்காவனத்துக்கு நம்ம மட்டும் இல்லை, காட்டில் உள்ள மிருகங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கே அதோட இருக்கிறதுக்கான புண்ணிய பாக்கியம் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம ஏதாவது வேஸ்ட்டு இது தப்பாக கொண்டு போய் விட்டால் அங்கே வன்னிய மிருகங்களுக்கு அது பிரச்சனையாயிடும். அதனால அவங்களுக்கும் துரோகம் பண்ணாமல் ஐயப்ப சுவாமியோட காரியங்களெல்லாம் கேட்டு நல்லபடியாக தரிசனம் பார்த்து வாங்கும்.
உங்களுக்கு சுவாமி ஐயப்பன் காட்சி கொடுத்திருக்காரா? அப்படி இருந்தா அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்க முடியுமா?
நாளில் ஃபஸ்ட்டு டே வந்து இந்த மேல்சாந்தியாக சார்ஜ் எடுக்கும்போது அது வரைக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். காலையில் மூணு மணிக்கு திறந்தால் மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், சாயந்தரம் மூணு மணிக்கு தொடங்கியால் பதினொன்று மணி வரைக்கும். இந்த டைம் மொத்தம் பக்தர்களும் ஐயப்பனும் பூஜையும் மாளிகைப்புறத்தம்மாவோட பூஜைகள், பகவதி சேவா, இந்த மாதிரி பூஜா காரியங்களில் அறுபத்தஞ்சு நாளும் ஃபுல் அதில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கோவில் சார்த்தி எல்லாருமே இறங்கினதுக்கு பிறகு நானும் மேல்சாந்தியும் பாக்கி கொஞ்சம் இந்த செக்யூரிட்டி ஆளுகளை அவங்க மட்டும்தான் இருக்கும், பாக்கி யாரும் இருக்காது. அப்போது இந்த ஆனை பன்னி இதெல்லாம் பக்கத்து கூட போகிறதெல்லாம் நமக்கு அங்கே இருந்தே பார்க்கலாம். நம்மளும் சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி மூணு மணியாக கொஞ்சம் கீழே எல்லாம் போய் வாக்கிங் பண்ணி வரும். அப்போது சன்னிதானத்தில் அந்த கொடிமரத்தில் சின்ன சின்ன மணி சும்மா அடிச்சுட்டே இருக்கும். அப்போ பார்க்கும்போது ஐயப்ப சுவாமி நம்ம கூட வர்ற மாதிரியும் சுவாமி சரணம்னு கூப்பிடும்போது நம்ம ரெண்டு மேல் சாந்திமாரும் இல்லாமல் வேறொரு ஆள் கூட சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லும்போது அதெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கு. அந்த ஐயப்ப சுவாமியோட சைதன்யம் அந்த இடத்துல எல்லாமே இருக்கிறது இருந்து இருக்குன்னு தெரிகிற அனுபவம் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது.
உங்க வாழ்க்கையில ஐயப்பன் நிகழ்த்தின அற்புதங்கள் எதனா இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா அதை என்கிட்ட சொல்ல முடியுமா?
நான் அங்கே ஒரு சபரிமலை மேல்சாந்தியாக இருந்தபோது ஒரு குருசாமி ஆந்திராவிலிருந்து வரும். அந்த குருசாமிக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு. அவர் நிறைய பேரை சபரிமலைக்கு மாலையை போட்டு கைப்பிடிச்சி சபரிமலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவரோட ஒரு பேர குழந்தை எதுவும் இல்லை, அவங்களோட பொண்ணுக்கு குழந்தைகள் இல்லை. அப்போ அதனால அவர் வந்து எல்லா வாட்டியும் வந்து ஐயப்பன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும், என்னோட பேரனை பிடிச்சிட்டு கைப்பிடிச்சு போகிறதுக்கான ஒரு அனுகிரகம் வேணும்னு. ஆனால் அவங்களோட பொண்ணும் மருமகனும் வந்து இதில் நம்பிக்கை ஒன்றும் இல்லாதவங்க தான் இருந்தது. அப்போது சபரிமலையில் போயிட்டு வந்து எங்களுக்கு குழந்தை ஆக வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அந்த சாமி லாஸ்ட்டு ஒரு அவர் எண்பது வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். எண்பது வயசில் இனி எனக்கு சபரிமலைக்கு போக முடியாது, அன்னதானங்கள் எல்லாம் பண்ணி நிறைய சிஷ்யன்மாரெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக சபரிமலைக்கு வர்றதுக்கு வர தொடங்கிட்டாங்க. அப்போது சாமி குருசாமியோட ஒய்ஃபு சொல்லியிருக்கு, சொல்லியாச்சு, அப்பா இத்தனை பேரை கூட்டிகிட்டு போயிருக்கு, ஒரு தடவையாவது அப்பாவை நினச்சி மருமகன் நீங்கள் ஒரு தடவை போகக்கூடாதான்னு. அப்போ இவர் சொல்லியிருக்கு, எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் மாலை போட மாட்டேன், வேணும்னா போயிட்டு வரலாம்னு சொன்னேன். சரி அப்படியே போதுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லோரும் மாலை போட்டதுனால அவர் என்ன வந்ததுக்கப்புறம் மாலையை போட்டு எல்லோரும் மாலை போட்டதுனால அவர் ஒரு மாலையை போட்டாச்சு. பம்பை வரைக்கும் வந்தபோது எல்லோரும் கெட்டு கட்டி போகிறாங்க. அப்போ நான் அது மட்டும் இன்சல்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் பம்பையிலேருந்து கெட்டும் கட்டி மேலே வந்திருக்காங்க. மேலே வந்து ஒரு சரணம் விழி, ஐயப்பனுக்கு முன்னாடி ஒரு சரணம் விழி விழிச்ச போது அவரும் தெரியாமல் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி வந்தது. அப்போ அவர் சொல்கிறாரா, எல்லாருமே சொன்னதுனால நானும் சொன்னேன், அவ்வளோதான், இல்லை எனக்கு நம்பிக்கையோடு நான் சொல்லலைன்னு. லாஸ்ட்டு அவர் சரணம் விழி ஹரிவராசனம் இதெல்லாம் முடிஞ்சு திருப்பி இறங்கி அவர் கேனடாக்கும் போயிட்டாங்க. அங்கே இருந்து ஒரு மூணு மாதம் கழிஞ்ச உடனேயே அவரோட பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட்டு. அப்போது அவர் சபரிமலைக்கு தே போய் வந்ததுனால இப்படி ஆகுமான்னு கேட்டதுனால அவருக்கு அப்போது கொஞ்சம் மெடிக்கல் ப்ராப்ளம். இவங்க ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் தான். இவங்க ரெண்டு பேரும் சில மெடிக்கல் காரியங்கள் பார்க்கறதுக்காக மட்டும் இந்தியாவுக்கு வந்தாச்சு. ஒன்பது மாதம் பெடாப்பாடு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டம் கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு சின்ன மணிகண்டனாக பிறந்தாங்க. அப்போது அந்த மணிகண்டனை சபரிமலைக்கு ஆறாம் மாதத்தில் சோறு கொடுக்கறதுக்கு கொண்டு வரும்போது நான் அங்கே இருந்தேன். அப்போது அந்த போலீஸ்காரங்க மாற்றி பதினெட்டு படியிலையும் அந்த பையனை க ஒவ்வொரு படியிலும் வச்சு வச்சு மேலே கொண்டு வந்து இந்த ஸ்டோரி எனக்கு சொன்னது இந்த குருசாமியோட மருமகன் டாக்டர் தான் என்னோட சொன்னது. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சாமி. இப்போது குருசாமி இங்கே தான் விபூதி போடும், இவர் இப்போ எல்லா டோட்டல் எல்லா இடத்துலையுமே விபூதி போட்டு இப்போ அவர் ஒரு குருசாமி ஆகிறதுக்காக என்ன பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபோன் அடித்தா கூட ஐயப்பா ஐயப்பான்னு தான் சொல்லுவார். அப்போது அது பின்ன நிறைய பேரோட குறைய கதைகள் நிறைய அங்கே இருந்து குருசாமிமார்கள் சொல்லி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டு அற்புதம். சபரிமலை ஒரு தடவை கூப்பிட்டா போதும், அவர் கூட வரும். அது சொல்ல முடியாது என்ன பவர் என்னன்னு. அந்த அளவுக்கு பக்தர்கள் நிறைய வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒவ்வொரு ஆளோட கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எனக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதெல்லாம் இன்னொரு அவசரத்தில் நான் பாக்கி சொல்லி கொடுக்குறேன்.